ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரிமஹதுரி அந்த ரீஹதரம ஷபல பொரி மகந்தரு ஒரு மகந்த ரிமஹட துரி அதரலரபா ஷபல பொரி அதரலரபா. ஆண்டவரே, ஆவியானவரே, நீங்க வாங்கப்பா, நீங்க வாங்க ஆண்டவரே. பா, நீங்க இந்த இடத்துல நீங்க வந்துட்டீங்கப்பா, நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறாங்க ராஜா. வெறுமையாய் அல்ல அப்பா ஆண்டவரே, பாத்திரம் நிரம்பி வழியத்தக்க ஒரு அபிஷேகம் இறங்கட்டும். உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இறங்கட்டும் ராஜா. அப்பா ஆண்டவரே, ஆவியில் அனலுள்ளவர்களாய் எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். நிர்விசாரமாய் அல்ல ஆண்டவரே, பயபக்தியோடு பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுது கொள்ளுகிறவர்களாய் எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறார் ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த நீர், பரிசுத்த நீர், பரிசுத்த நீர், பரிசுத்த. ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, வானத்தையும் பூமியை உண்டாக்கின எங்கள் தேவாதி தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நான் காணாமல் போன ஆடல்லவா, கர்த்தர் என்னை தேடி வந்தார். நான் காணாமல் போன அல்லவா, கர்த்தர் என்னை தேடி வந்தார். ஆதாமை போல ஆண்டவர் வார்த்தையை அன்று மீறி நான் நடந்தேன். அப்பா, நீங்க சொன்ன வார்த்தை நாங்கெல்லாம் இருந்தோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதாமை போல ஆண்டவர் வார்த்தையை அன்று மீறி நான் நடந்தேன். ஆதாம் தந்த காயினை போல மனு கொலை நான் புரிந்தேன். ஆரம்பம் முதலே பாவத்தில் விழுந்தேன். அன்பர் என்னை தேடி வந்தார். பிறந்த நாள் முதலாய் செய்த பாவங்களை மன்னிக்கிறவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆரம்பம் முதலே ஆபத்தில் ஆடல்லவா, கர்த்தர் என்னை தேடி வந்தார். கை நீட்டி என்னை காப்பாற்றி இழுத்தார், காட்டி தந்த யூதாசானேன். கல்வாரி சிலுவையை கர்த்தருக்கு தந்து பெரும் பழி நான் சுமந்தேன். கல்லோடு முள்ளில் கால் பின்னி கிடந்தேன், கர்த்தர் என்னை தேடி வந்தார். கல்லோடு முள்ளில் கால் பின்னி கிடந்தேன், கர்த்தர் என்னை தேடி வந்தார். நான் காணாமல் போன ஆடல்லவா, கர்த்தர் என்னை தேடி வந்தார். நான் காணாமல் போன ஆடல்லவா, கர்த்தர் என்னை தேடி வந்தார். அப்பா, உம்மை விட்டு விட்டு விலகின தூரங்கள் உண்டு அப்பா. எவ்வளோ தூரம் அப்பா உங்களை விட்டுட்டு நாங்க போயிட்டோம் ஆண்டவரே. அப்பா, இருந்தாலும் எங்களை நேசித்து உங்க கல்வாரி ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்த ஆண்டவரே, நீ எனக்கு வேணும், நீ என் பிள்ளை, நீ எனக்கு சொந்தம்னு சொல்லி சொல்லி அப்பா எங்களை கரம் பிடித்து வழிநடத்துகிற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆவியானவரே. ஹல்லேலூயா. அப்பா யெகோவா ரஃபா, யெகோவா யிரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மனிதர் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீது பேசலாம். அன்பு காணா இதயமே, அன்பின் தேவனை அண்டிக்கொள். அன்பு காணா இதயமே, அன்பின் தேவனை அண்டிக்கொள். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. கவலையே கலக்கம் ஏன் அழைக்கிறார்.
உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். வியாதிகள் தொல்லைகள் தோல்வியோ வாழ்க்கையில் என்ன ஏக்கமோ, வியாதிகள் தொல்லைகள் தோல்வியோ வாழ்க்கையில் என்ன ஏக்கமோ, கண்ணீர்தான் உந்தன் படுக்கையோ, கலங்காதே மன்னன் இயேசுப்பா. கண்ணீர்தான் உந்தன் படுக்கையோ, கலங்காதே மன்னன் ஏசுப்பா. கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ, கவலையே கலக்கம் ஏன் கர்த்தரேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். அப்பா, எங்களை அழைத்தவரே, எங்களை தொட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவ வல்லமை அப்பா இப்பொழுது அளவில்லாமல் இறங்கி கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்த பேசுற தெய்வமே அப்பா, வியாதியை சுகமாக்குகிறவரே, வேதனையை நீக்குகிறவரே, கண்ணீரை நீக்குகிறவரே, நாங்கள் படுக்கையிலே அப்பா ஆண்டவரே எவ்வளோ நாட்கள் கதறினது உண்டு ஆண்டவரே. எங்கள் தலையணைகள் எல்லாம் கண்ணீரால அப்பா நனைந்து விட்டது ராஜா. அந்த அளவுக்கு எங்கள் இருதயத்தில் இருக்கிற வேதனைகள் அப்பா இருந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி அப்பட்ட பாடுகளை நாங்கள் அனுபவிக்கிறது ஒண்ணுமே இல்ல ராஜா. உங்களை அடிச்சாங்க அப்பா, உங்களை அடிச்சாங்கப்பா, காரி தூப்புனாங்கப்பா. ஆனாலும் நீங்க எதுவுமே நீங்க பேசலையே ஆண்டவரே. அந்த உபத்திரவத்தை காட்டிலும் நாங்க படுக்கிற கஷ்டங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. இருந்தாலும் நாங்களும் மனுஷர் தான்ப்பா ஆண்டவரே. எங்கள் உபத்திரவத்துல ஆண்டவரே அப்பா ஆண்டவரே எங்களால தாங்க முடியாத வேதனைகள் ராஜா அப்பா. இருந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னி அப்பா. ஆற்றி தேற்றி அரவணைக்கிற எங்கள் தேவாதி தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. அரியாந்தாரி மகதூரி ஆதர் அலரமா ஒரியாந்தாரி மகதூரவா ஷபல ஒரியாந்தாரி மகந்தரு அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. இறைவா உம்மருள் காணச் செய்யும். இறைவா உம்மருள் காணச் செய்யும். அற்புத அடையாளமே என் வாழ்வில் அனுதினம் காணச் செய்யும். அற்புத அடையாளமே என் வாழ்வில் அனுதினம் காணச் செய்யும். இறைவா உம்மருள் காணச் செய்யும். காணாவூர் கல்யாண வேளையிலே கர்த்தர் உம் வருகை அளித்தீரன்றோ. தண்ணீரை ரசமாக மாற்றினதும் தண்ணீரை ரசமாக மாற்றினதும் உந்தனின் அற்புதமே. தண்ணீரை ரசமாக மாற்றினவரே இறைவா உம்மருள் காணச் செய்யும். அற்புத அடையாளமே என் வாழ்வில் அனுதினம் காணச் செய்யும். இறைவா உம்மருள் காணச் செய்யும். குருடர் செவிடர் முடவரையும் திமிர்வாதக்காரனை சுகமாக்கினீ. மரித்த லாசரு எழுந்ததுமே உந்தனின் அற்புதமே. இறைவா உம்மருள் காணச் செய்யும். அற்புத அடையாளமே என் வாழ்வில் அனுதினம் காணச் செய்யும். இறைவா உம்மருள் காணச் செய்யும். பசியாலே வாடிடும் மாந்தருக்கும் அப்பமும் மீனும் அளித்தீரன்றோ. குஷ்டரோகி குணமானதும் குஷ்டரோகி குணமானதும் உந்தனின் அற்புதமே. குஷ்டரோகி சுகமாக்கினவரே இறைவா உம்மருள் காணச் செய்யும். அற்புத அடையாளமே என் வாழ்வில் அனுதினம் காணச் செய்யும். இறைவா இறைவா இறைவா, இறைவா, உம்மருள் காணச் செய்வீர். அற்புத அடையாளமே எங்களுடைய வாழ்வில் அப்பா, ராஜசேகர் மகனுடைய வாழ்வில் அப்பா அனுதினம் அப்பா காண செய்யுங்க, அனுதினம் காண செய்யும். உங்க கல்வாரி ரத்தத்தை தெளிக்கிறார் ஆச்சாரி அந்தரமோ ஓரி அந்தரி மகந்தரோ ரமஹ சபலவோ ஓரி அந்தரி அந்தரமோ சபலவோரி ஆதரலரபா. என் குடும்ப வைத்தியர் ஆண்டவரே, நல்ல ஔஷதமாய் நல்ல மருந்தாய் இருக்கிற எங்கள் தேவாதி தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வியாதியை நீக்குகிற வல்லமை உங்களிடத்தில் அப்பா உண்டு ராஜா. கூனியை நிமர செய்தவர், குருடனை பார்க்க செய்தவர், செவிடனை கேட்க செய்தவர், ஊமையனை பேச வைத்தவர் ஆண்டவரே. திமிர்வாதக்காரனை விடுதலையாக்கின எங்கள் தேவாதி தேவன், சுகமளிக்கிற வல்லமை உங்க கரத்தில் இருக்கிறது. இதில் இணைந்திருக்கிற அப்பா பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, என்ன வியாதியினால என்ன கஷ்டத்தினால சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ சுகத்தை கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிற ராஜா. தேவ வல்லமை இப்பொழுதே ஒவ்வொரு மீது இறங்கட்டும் ராஜா. ஓரி அந்த ரீகதரம சபலபோ ரியாந்தரி மகந்தரமா சபவா. ஹல்லேலூயா. என் குடும்ப வைத்தியர் நீ, ஏற்ற நல்ல ஔஷதம் நீ, என் குடும்ப வைத்தியர் நீ, ஏற்ற நல் ஔஷதம் நீ, எந்த வியாதி பலவீனங்களில் என்னோடிருப்பவர் நீ. இயேசுவே, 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 பேசும் தெய்வம் நீ. பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. என் பாரம் சுமப்பவர் நீ, என் தாகம் தீர்ப்பவர் நீ, என் பாரம் சுமப்பவர் நீ, என் தாகம் தீர்ப்பவர் நீ. எல்லாம் முடிந்து சீயோனில் சேர்த்து என்னோடிருப்பவர் நீ. இயேசுவே, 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 பேசும் தெய்வம் நீ. பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ.
பேசும் தெய்வம் நீ. உங்க வார்த்தைகளை கேட்கும்படியா எங்களுடைய செவிகள் திறந்தவைகளா இருக்கட்டும் ராஜா. தொடர்ந்து வழிநடத்துங்க. இதுல இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இந்த ஆராதனை வேளையில என்னுடைய தற்பெருமையோ என்னுடைய சுயம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஆண்டவரே ஒரு விசை மன்னித்தருளுங்க ஆண்டவரே. நான் ஒண்ணுமே இல்லப்பா, நான் பூஜ்யம் ஆண்டவரே அப்பா. இருந்தாலும் இந்த அடியாளை இந்த இடத்துல அப்பா நிலை நிற்க வைத்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எனக்கு கொடுத்த இந்த நல் வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றி அப்பா. என்னிலே ஒன்றுமில்லை ஆனாலும் நேசித்தீரே, என்னிலே ஒன்றுமில்லை ஆனாலும் நேசித்தீரே, என்னிலே நன்மை இல்லை ஆனாலும் உயர்த்தினீரே, தகப்பனை போல என்னை சுமந்தீரையா, ஒரு தாயை போல என்னை தேற்றினீரே, சுமந்தீரையா தேற்றினீரே, ஆராதனை உமக்கே ஐயா, எங்கள் ஆராதனை உமக்கே ஐயா, துதி பலிய செலுத்த வந்தோம் ஏசையா, உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் ஏசையா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்துங்க. எல்லா துதிகனம் எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you sister. Praise Lord.